நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்றைய சிந்தனை: வாழ்க்கை நமக்கு கொடுத்த மாபெரும் முதலீடு நேரம் மட்டுமே. அதை பயன்படுத்துவதும் வீணடிப்பதும் அவரவர் கைகளில்தான் உள்ளது. இந்திய பங்கு சந்தைகளில் அந்நிய முதலீட்டாளர்கள் கடந்த வாரம் ரூபாய் 8,472 கோடி நிகர முதலீடு செய்துள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று அந்நிய முதலீட்டாளர்கள் ரூபாய் 2,352 கோடிக்கு பங்குகளை விற்பனை செய்தனர். இருப்பினும் அதற்கு அடுத்த 2 தினங்களில் மொத்தம் ரூபாய் 10,824 கோடியை இந்திய பங்குகளில் முதலீடு செய்தனர். அந்நிய முதலீட்டாளர்கள் மீண்டும் இந்திய பங்குகளில் முதலீடு செய்ய தொடங்கியிருப்பது பங்கு சந்தைகளின் வளர்ச்சிக்கு வலு சேர்ப்பதாக அமைந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி ரயில் நிலையம் புதிதாக கட்டப்பட்டு இயங்கி வருகிறது. அதன் குறைபாடுள்ள இன்றைய நிலைமை. தமிழ்நாட்டின் மிக முக்கியமான முதல் கோயிலாக திகழும் பழனியம்பதியிலே மக்களுக்காக இயங்கி வந்த தனியார் இருசக்கர வாகனம் நிறுத்துமிடம் தற்போது இயங்கவில்லை. இதனால் மக்கள் பயணம் சென்று திரும்பி வரும் பொழுது நிறுத்தி வைக்க இருசக்கர வாகன வசதி இல்லாமல் சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். இதனை ரயில்வே நிலையம் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. விரைவில் இருசக்கர வாகனம் நிறுத்துவதற்காக நடவடிக்கை எடுக்குமா? ரயிலில் செல்லும் பயணிகள் எதிர்பார்க்கிறார்கள். திண்டுக்கல் மாவட்டம் அம்பாத்துறை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் கடந்த 2023ஆம் ஆண்டு வெள்ளோடு பகுதியை சேர்ந்த சமாதான பிரபு என்பவரை அவரது தம்பி சாம்சன் என்பவர் அரிவாளால் வெட்டி கொலை முயற்சி செய்த வழக்கில் 22/4/2025 திண்டுக்கல் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிபதி குற்றவாளி சாம்சன் என்பவருக்கு 10 ஆண்டு 4 மாதங்கள் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 9,000 அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கினார்கள். தமிழ்நாட்டின் எல்லைப் பகுதியான ஒசூரில் புதிய விமான நிலையம் அமைப்பது தொடர்பான இறுதி சாத்தியக்கூறு ஆய்வு அறிக்கை தமிழ்நாடு அரசிடம் தாக்கல் செய்தது விமான போக்குவரத்து ஆணையம். அரசு தேர்வு செய்த 2 இடங்களில் விமான நிலையம் அமைப்பதில் எந்த சிக்கலும் இல்லை என வரைவு அறிக்கையில் தகவல். சமூக விரோதிகள் ஒரு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு உயர்தரமான 500 ரூபாய் கள்ள நோட்டுகள் புழக்கத்தில் விட்டுள்ளனர் என மத்திய உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. மத்திய அரசு அச்சடிக்கும் 500 ரூபாய் விட உயர்தரமான நேர்த்தியாக அச்சடித்து புழக்கத்தில் விட்டுள்ளனர். ஆனால் ஒரு சிறிய தவறினால் கள்ள நோட்டை கண்டுபிடிக்கலாம். ரிசர்வ் வங்கி என்ற எழுத்துக்களில் ரிசர்வ் பேங்க் RESE என்று அச்சுக்கு பதிலாக RESA என்று அச்சிட்டு இருப்பது போலியான 500 ரூபாய் ஆகும். இதை மக்கள் கவனத்துடன் கையாள வேண்டும் என தகவல் வெளிவந்துள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஹார்ட்வேர் பல்கலைக்கான 18,500 கோடி ரூபாய் அரசு நிதி உதவியை நிறுத்தி வைக்க உத்தரவிட்டுள்ளார். அந்த உத்தரவை எதிர்த்து பல்கலை நிர்வாகம் சார்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.